அனைவருக்கும் வணக்கம். நம்ம நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னும் காய வைக்கவே இல்லை. நம்ம பக்கத்து தோட்டத்துலலாம் நீராவி மூலமாக நெல் வேக வைக்கிறோம், அந்த வண்டி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நாம் இது வரைக்கும் அந்த மாதிரி வேக வச்சதே இல்லை, இந்த முறை அந்த மாதிரி வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டரை எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த மிஷினை மாட்டி எடுத்துக்கிட்டு வந்தோம். அந்த மிஷின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மிஷினில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு லாக் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் ஒரு லாக் இருக்குது. இதை நம்ம எடுத்து விட்டோம் அப்படின்னா அதில் நம்ம விறகு போட்டுக்கலாம். இது ஒரு டேங்க் மாதிரி இருக்குது. அதில் தான் நமக்கு தண்ணி ஊற்றுறாங்க. நம்ம கீழே அடுப்பு எரிக்கும்போது அந்த தண்ணி சூடாகி அந்த நீராவியில் தான் நமக்கு வந்து நெல் வேகும். மேலே புகை கூண்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் புகையெல்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கு வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா வீல் வச்சு 4 ட்ரம் வந்து வச்சுருக்காங்க. அதில் தான் நமக்கு நெல்லை வச்சு வேக வைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த லாக்கை கழட்டி விட்டால் நமக்கு வந்து நேராக நின்றுக்குது. அதில் விறக வச்சு எரிக்கிறாங்க. எரிக்கும்போது மேலே அந்த ட்ரம்மில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சூடாயிடுது, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த புகையெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே போயிடுது. அந்த புகை கூண்டு மாதிரி வச்சுருக்கிறது வழியாக புகையெல்லாம் வெளியில் போயிடுது. நம்ம விறகு வச்சு எரிக்க எரிக்க அந்த தண்ணி வந்து நல்லா சூடாகி கொதித்து அந்த நீராவி வந்து வெளியில் வர்றதுக்கு பார்த்திங்க அப்படின்னா 3 பைப் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஆன் பண்ணுற மாதிரி ஆஃப் பண்ணுற மாதிரி கேட்டுவாலும் செட் பண்ணியிருக்காங்க. வீல் வச்ச ட்ரம்மில் பார்த்திங்கன்னா ஒரு பைப்பு சொருவியிருக்காங்க. அதனுடைய அடுத்த பக்கத்தை அந்த கேட் வால் இருக்கிற பைப்பில் வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம அந்த கேட் வாலை ஆன் பண்ணோம் அப்படின்னா நீராவி ட்ரம்முக்கு வரும். நமக்கு வேண்டான்னா அதை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த இதை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரம்முக்கு வீல் வச்சு செட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து வேணுங்கிற பக்கம் நகர்த்திட்டு போயிடலாம். ஈஸியாக நகர்த்திட்டு போய் நெல்லை வந்து அந்த ட்ரம்மில் அள்ளி கொட்டுறாங்க.
அந்த ட்ரம்மு ஃபுல்லாக நம்ம வந்து அள்ளி கொட்டிக்கிறாங்க. நம்ம நெல் வேவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த நெல்லை வந்து நல்லா நனைச்சி ஊற வச்சிடணும். அப்போ தான் நமக்கு நீராவியில் வேகும்போது நல்லா வரும். ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம நல்லா நெல்லை ஊற வச்சிடணும். இப்போ இந்த ட்ரம்மில் அள்ளி கொட்டி அந்த ட்ரம்மு நம்பினதுக்கப்புறம் வீல் இருக்கிறதுனால ஈஸியாக இழுத்துக்கிட்டு வந்து அந்த பைப்பில் வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த பக்கம் அடுப்பு எரிக்க எரிக்க தண்ணி கொதித்து அந்த நீராவி வந்து பைப்பு வழியாக அந்த ட்ரம்முக்கு வருது. அதுலேயே நெல் வந்து நல்லா வெந்து போயிடுது. இதில் 3 பைப்பு கனெக்ட் பண்ணியிருக்குது, 3 கனெக்ஷன் இருக்குது. நம்ம ஒரே டைமில் 3 ட்ரம் வச்சு நெல் வேக வச்சுக்கலாம். நமக்கு இங்கே நெல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால 2 மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று ஆன் பண்ணி விட்டுட்டு விட்டுறாங்க. அது வெந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டாவது கனெக்ஷனை வந்து ஆன் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கு முன்னாடியே நெல்லை வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதனால் ரெண்டு கனெக்ஷனை மட்டும் வச்சு நமக்கு நெல் வேவிக்கிறாங்க. நெல் வேவிக்கும்போது அந்த ட்ரம்மில் ஃபில் பண்ணி விட்டு மேலே வந்து 2-3 சாக்கு பை போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கிறாங்க. அது வெந்து நல்லா நெல்லுலேருந்து ஆவி வரும்போது அதை எடுத்துட்டு நெல் நல்லா வெந்ததுக்கப்புறம் கேட் வால் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கனெக்ஷனையும் பாருங்கள் கழட்டி விட்டுறாங்க. நமக்கு அது வந்து வீல் வச்சு செட் பண்ணியிருக்கிறதுனால அப்படியே நகர்த்திட்டு போய் பாருங்கள் ஈஸியாக நகர்த்திட்டு போகிறாங்க. தூக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஈஸியாக அப்படியே நகர்த்திட்டு போகிறாங்க. போயிட்டு நமக்கு எந்த இடத்துல அந்த நெல்லை கொட்டணுமோ அந்த இடத்துல அந்த ட்ரம்மை வந்து ஒரு லாக் இருக்குது, அந்த லாக் எடுத்து விட்டுட்டு சாய்க்கிறாங்க. அது அப்படியே எல்லாம் நெல் கீழே கொட்டிடுது. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. கொட்டிட்டு ஒரு தட்டு தட்டுனா அதில் இருக்கக்கூடிய நெல் எல்லாமே கீழே விழுந்துருது. அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு பைப்பு மட்டும்தான் வச்சுருக்காங்க. அந்த நீராவி வந்து அந்த பைப்பு வழியாக வர்றதுக்கு வச்சுருக்காங்க. அந்த ட்ரம்மில் அடிப்பக்கம் ஒரு 3-4 ஓட்டை இருக்குது, அது மட்டும்தான் இருக்குது. அதில் நெல் கொட்டுனா அந்த பைப்பு வழியாக வர நீராவி வந்து அந்த நெல்லை வேக வச்சிடுது. நீராவிலேயே நெல் வந்து நல்லா வெந்து போயிடுது.
இந்த மெத்தட்லேயே எல்லா நெல்லையும் வந்து கொஞ்ச நேரத்தில் வேக வச்சிடுறாங்க. நெல்லை நம்ம நீராவிலேயே வேக வைக்கிறதுனால தண்ணி அதிகம் செலவாகாது. ஒரு ட்ரம்மில் 1.75 மூட்டை நெல்லை போட்டு நம்ம ஒரே டைமில் வேக வைக்கலாம். நம்ம எல்லா நெல்லும் வேக வச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த நெருப்பெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க வந்து அந்த தகரத்தை லாக் பண்ணிடுறாங்க. இந்த ட்ரம் எல்லாத்தையுமே கனெக்ஷன் எல்லாம் எடுத்துட்டு வண்டியில் மறுபடியும் செட் பண்ணிக்கிறாங்க. அடுத்த காட்டுக்கு வேறு டிராக்டர் வந்து எடுத்துகிட்டு போயிடும். நெல்லை காய வச்சு நம்ம அள்ளி வச்சுக்கலாம். நெல் மட்டும் இல்லாமல் நம்ம மஞ்சளையும் இதில் வந்து வேக வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.